பேரு வெள்ளச்சாமி, சொந்த ஊரு மதுரை ஐயா,
வெள்ளச்சாமியா? ஆஹா, ஹலோ
என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி. சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு வெள்ளச்சாமி.
வெள்ளச்சாமியா, யாருடைய மகன் மகனை எடுத்துக்கொள் பார்க்கலாம்.
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு Vellachami.
Hello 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 hello
சொந்த ஊரு மதுரை ஐயா, என் பேரு Vellachami.
hello hello
வெக்கத்தி கல்லனையா, தென்னாட்டி வீரனையா, வில்லாதி வீரனையா, விரட்டப்பட்டு வந்தனையா.
hello hello.
தெற்கத்தி கல்லனையா, தென்னாட்டு வீரனையா, வில்லாதி வீரனையா, விரட்டப்பட்டு வந்தனையா.
எதற்காக மகனை எடுத்துக்கொள் பார்க்கலாம்.
யானம் அளவத்தக்கடே,
சரி, அதற்கு என்ன மகனே?
தெய்வமே.
யானம் அளவத்தக்கடே, அருகருக்க சக்கம்பட்டி, சக்கம்பட்டி சீமகிழே சமத்தனக வந்தவனா.
ஆஹா, சக்கம்பட்டி கரணா, சக்கம்பட்டி கரணா மகனே.
சாமி சாமி, நானும் மதுரை ஜில்லா.
சரி.
உக்கால ஓடு பரவாயில்ல பிடிக்கிறியா? ஏய், ஏன் சாதி என்ன?
தப்படிக்கிற மாதிரி
உன் சாதி என்ன? ஏய், இந்தடா இந்தடா இந்தடா.
மச்சேன் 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 மச்சான் மச்சேன் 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 மச்சேன்
என்ன மச்சான்? ஆ, என்ன மச்சான்?
கூட்டாயிரம்
மச்சேன், உன் தங்கச்சியை கட்டி வை மச்சேன்.
மச்சான் கட்டி வைக்கிறேன் மச்சான்.
தங்கச்சி கட்டி வை மச்சேன். எங்க மச்சான் உங்க அண்ணங்களை காண எவ்வளவு?
மச்சான் கட்டி வைக்கிறேன் மச்சான்.
எங்க மச்சான் கட்டி வைக்கிறியா?
கட்டி வைக்கிறேன்.
கட்டி வைக்கிறியா?
இது திறந்து கூட்டம் இருக்கான்னு
கட்டி வைக்காரியா?
சரி, உன் தங்கச்சியை கூட்டி வந்திருக்கேன்.
பார்த்தாரு.
ஆ ஆ, போட்டு விடுறேன்.
இந்த மச்சனை மரம் போட்டு விடுறியா? மச்சனை மரம்
உக்கால ஓடு. ஏய், நீ பிடிச்சி தள்ளுறேன்.
ஏய் அடிக்கிறியா? அவனை கட்டி பிடிச்சதா பண்றியா?
மச்சான்
ஏய் அடி வாங்கிட்டியாடா? அடியில வாங்கிட்டியா?
வாங்கிட்டு வாங்கிட்டேன்
சரி சரி வாங்கிட்டேன். வாங்கிட்டேன்னு நான் வரேன்.
மச்சான்.
டேய் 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 டேய்
மச்சான்.
பாத்தியா?
இங்க பாரு தம்பி தம்பி, டேய் டேய் டேய், ஒரு சடுவால உட்காந்துருக்கான் பாரு அவன். இங்க பாரு, காலையில அடி வாங்கி மிதி வாங்கி சாவாத. வெள்ளையமாலை கூட்டி போனது தப்பு தப்பு. எங்க ரெண்டு பேர்த்த காலையில விழுந்து போட்டு வந்த வழியை பார்த்தபடியே ஓடி போயிரு.
இதான் பாக பாத்தியா?
டேய்.
டேய், நீங்க ரெண்டு பேரும் என் காலைல விழுந்து ஓடி போயிருங்க. வந்த வழியை பார்த்து
நாங்க ரெண்டு பேரா?
என் காலைல விழுந்து வந்த வழியை பார்த்து ஓடி போயிருங்க.
டேய் டேய்,
டேய் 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 ஆ
நான் யாரு தெரியுமா?
நீ யாரா?
சக்கப்பட்டி கல்லண்டா.
டேய், நான் யார் தெரியுமா?
யாரா?
கை காட்டி பல்லண்டா, ஒரு சைடு பல்லண்டா.
சிங்கம்டா சிங்கம்டா சிங்கம் பத்தியா?
மொக்கால ஒரு டேய்
டேய் எவ்வளவு தெனாவிட்டேன்
டேய், எவ்வளவு திடாட்டு பத்தியா மச்சான்?
மச்சான்.
ஆ
டேய் டேய் நான் உனக்கு அண்ணன் வேணும்டா.
என்ன மச்சான்? மச்சான் வேணும் மச்சான். இல்ல இல்ல மச்சான் வேணும்.
அப்ப வெள்ளையம்மா வெள்ளையம்மா வெள்ளையம்மா
வெளியே குழந்தையா வேணும்.
என்னடா நம்ம முறதர
அப்ப நீ ஏன் சைடுடா?
ஆ
அப்ப நீ ஏன் சைடு ஏன் பக்கம் வரணும்?
ஓ பக்கமா போடா, குடியிருக்கா வேற.
குடியிருத்த பையன் குடியிருத்த பையன்.
சரி மச்சான், கட்டி வாங்கி தரேன், கட்டி வாங்கி தரேன்,
என்ன மச்சான்? ஆ கட்டி வாங்கி
இங்க கட்டி ஏண்டா ஏய் தங்கச்சி கூட்டி விடலாமாடா?
கட்டி வாங்கி தரேன். உன் தங்கச்சி கூட்டி விடுங்கடா.
இரு மச்சான், இரு மச்சான்.
கட்டி கட்டி வாங்கி தரேன்,
கட்டி வாங்கி தாரேன். வாங்கி தாரியா?
வாங்கி தரேன்.
தங்கச்சியை கூட கூட்டி கொண்டு விட்டாரு மச்சான்.
சரி
சரி மச்சான், நம்ம மச்சான் தங்கச்சியை கூட்டி போய் போனா போயிட்டேன், கூட்டி போட்டேன். எனக்கு கட்டி வாங்கி தரேன் மச்சான்.
டேய் டேய் ஏன்டா கட்டி கட்டி கூட்டி விட்ட கூட்டி கொடுத்த பையல
நான் கூட்டி கொடுத்த பையன் தான் நானு.
ஒத்துக்கிறாங்களா?
ஆமா,
சந்திர
டேய் ஒத்துக்கிறா கூட்டி கொடுத்த பையல.
நான் கூட்டி கொடுத்த பையன் தான்.
டேய் பீத்தனாய டேய் என்னடா டேய் டேய் அவன் போறான்டா.
என்ன மச்சான்?
ஏன்டா டேய் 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 உனக்கு என்ன தெனாவட்டு?
எங்க போய் நம்ம விட்டு போய்
டேய் என்ன என்ன தெனாவட்டு என்ன? டேய் காலை விழுடா, காலை விழு, வெளியமலை குடும்ப காலை விழுடா.
ஆ
டேய் இவன் சொன்னா கேட்க மாட்டேன்.
மச்சான் விழு மச்சான். நீ தான்
டேய் எவன் ஒருத்த சாதை விட்டு சாதை கூட்டி போறானோ அவனுக்கு இவனுக்கு கொடுக்குற பாடமா அமையணும். தம்பி டேய் தம்பி காலை விழுவ மாட்டேன். ஏய் ஏய் அப்படி நொறுக்கி போய் நொறுக்கி.
கையை தொடுறாமா பத்தியா மச்சான்? கையை தொடுறா மச்சான்.
ஏய் இங்க புடுறா. ஏய் கையை பிடிச்சுக்கிறேன்
ஆ என்ன
மச்சான்,
நான் ஓங்குனே கையை பிடிக்கிறேன்.
மச்சான்?
மச்சான், ஒன்னு உன் தங்கச்சியை கூட்டி விடு, இல்லைன்னா உன் பொண்டாட்டியை விடு.
என்ன மச்சான்? கூட்டி கொண்டா விடுறா மச்சான். மச்சான் என் தங்கச்சி விடுறதோட என் பொண்டாட்டி கூட விடுறா மச்சான்.
ஆட கூட்டி கொடுத்த பையல.
நான் கூட்டி கொடுத்தா தான் நானு.
டேய் ஏய் நான் ஓங்குவேன்
என்ன மச்சான்? ஆ
டேய்
கையை பிடிச்சுக்கிறேன் சரியா?
சரி மச்சான். ஆ ஆ
டேய் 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 சம்பளம் கேட்கிறேன், சம்பளம் கேட்கலா? இதை புடி இதை புடி.
சம்பளம்
ஏன்டா இரு சம்பளம் கேட்கடா. நெளிய வாங்கினா போடுறாங்களா போடுறாங்க நம்மள.
ஆ ஆ ஆள் பார்த்து ஆள் போடுறாங்க.
இவ இவ என்ன என்ன தெனாவட்டு உனக்கு?
டேய் இப்பவே நீ இப்பவே நீ ஆள் பார்த்து ஆள் போடு.
டேய் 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 டேய், இந்த சீசனுக்கு என்னைக்கான நாடகம் கொடுத்துருக்கேன்?
டேய் டேய் பயிரை கட்டடாத. டேய் யாரு
டேய் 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 டேய்
மச்சான்? பாரு மச்சான்.
என்ன சொல்ற? நான் கூட கூட்டி போன ரெண்டு நாடகம் நீங்க நாடகம் கொடுத்துருக்காங்க.
டேய் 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 ஏன்டா டேய் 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 காலப்புறா காலப்புறா டேய் காலப்புறா காலப்புறா டேய் காலப்புறா. அவன் ஏன் காலப்புறா பீத்த பையல அவன புடுறா. டேய் டேய்
ஏய் மச்சான், அட
என்ன மச்சான்?
பேச்சுக்கு வேலை இல்லை.
ஒரு புல்லு கூட வாங்கி தர்றேன்.
சரி மச்சான், சரி மச்சான்,
நீ என்ன சொன்னாலும் சரிண்டியா?
டேய் ஏய் எங்க புல்லு வாங்கி தரேன், புல்லு வாங்கி தரேன் புடுறா
நான் கவலைப்படாத, நான் கூட்டி கொண்டு விடுறேன். ஆ ஆ
சரி டேய்,
கைய.
ஆ சரி மச்சான்.
சரி ஒரு கோட்டு வாங்கி தர்றேன். இவன் முன்னாடியே குட்டி விடுறியா?
ஆ
டேய் டேய் கைய புடுறா கைய புடுறா கைய.
ஐயோ டேய், அதுக்கு தங்கச்சி அது தங்கச்சி அப்படிடா, அவன் கையை எப்படி
என்ன மச்சான்? யாரு அப்படி விளக்கம் சொல்றா? விளக்கமாறு.
விளக்கமாறா.
ஆ
ஒரு வாரம் தான்.
சரி பிடி பிடி பிடி, கையப்படி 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 கையை புடுறா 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 புடுறா, ஒரே வெட்டு.
சரி மச்சான், வெட்டு ஒன்று துண்டு நாலு.
ஆ சரி, அது என்ன துண்டு நாலு?
இதான் ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஓ அப்படியா?
அப்படி.
புடுறா புடுறா.
ஏய், அவன் ஏற்கனவே வாழை எடுத்து குழம்பு வச்சுட்டாரான்.
ஏ புடி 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 புடுறா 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 புடுறா.
ஆ ஆ போடு மச்சான்.
ஐயோ ஐயோ ஐயோ,
இது என்னடா
நீ ஏன்டா தலையை குறுக்க விடுற?
ஏய் பர்ஃபார்மன்ஸ் கூட.
மச்சான் இவனே விட்டானா என்னைய விட்டா?
ஆ நீ தலையை குறுக்க விடாதடா, புடுறா.
ஏய் நீங்க வந்து வெட்டிட்டு செத்து போயிருங்க.
ஆ சரி, நான் கூட்டிட்டு முறை நான்.
டே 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 டே, நீ புடுறா, அவனை ஒரே வெட்டு வெட்டி போடுவான். புடுறா தாயலி, இவன் யாரு கேடா?
ஆ ஒரே விட்டுறேன்.
ஒரே வெட்டு விட்டுருவோமா விட்டுருவோமா?
போடு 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 போடு.
புடு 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 புடுறா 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 புடுறா. கணேஷ் கணேஷ் வெட்டு வெட்டுறா, வெட்டு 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 வெட்டுறா வெட்டுறா.
கடைசி விட்டு. என்ன மச்சான்?
எனக்கு தெரியும், கையாட்டில் வரும்போது நீ பேசி வரும்போது என் பொண்டாட்டி நீ சேர்த்துக்கிட்டேன்னு தெரியும்.
என்ன மச்சான்? ஐயா
எனக்கு தெரியாதா? டேய் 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 டேய், உண்மை.
பத்தியா மாமா?
நாங்கெல்லாம் வண்டியில் நிற்கிறோம், நீ நீ மட்டும் என்ன தனியாக பேசிட்டு வந்த? அப்போவே நீ ஏதோ பிளான் போட்டிருக்க, எனக்கு கொண்டு போடன்னு சொல்லிச்சுருக்குது. இந்தா ஏற்கனவே குடியை கெடுத்தது நீ தான்.
யார் நான் கெடுத்தேனா?
ஆமாம், நீ தான் கெடுத்த. இப்போ நீ வரும்போது யார் பேசிட்டு வந்தது? நீ தானே வந்த.
அம்மா
அப்புறம் ஆமாம், அப்புறம் இல்லை நொல்லைங்கிற. ஏண்டா என் முண்டாட்டி நீ கூட கருப்புன்னு பார்க்குறேன். வெட்டா கடை சொல்லிட்டாமனு
அம்மா குட்டின்னு சேவ் பண்ணிருக்காரு.
அம்மு குட்டி பண்ணுவேன், பண்ணிரு. விடிய என்ன விடிய உனக்கு பண்ணிடுறேன் மண்ணு. வெட்டுறா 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 வெட்டுறா. டேய் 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 டேய், இங்கே ஒன்றா தங்கச்சி கூட்டி போ.
என்ன மச்சான்?
காரணம் இருந்தது என்ன செய்வான்?
மச்சான் அரசு அப்படி சூப்பு வச்சு குடிச்சிட்றேன்.
ஆ அருணா பாப்புங்க, என்ன இந்த கடி கடிக்கிறானா? இந்த கடி கடிக்கிறான். ஐயோ ஐயோ. டேய் விட்ட கடிச்சு துப்பி விடாம இருக்குது. டேய் மென்னுட்டாயா? கடிச்சு மென்னு முழுகிட்டியா?
உள்ளிட்டேன்.
முழுகிட்டியா? ஏ அங்கிட்ட கையை பிடி,
என்ன செய்ய போறேன் மாமா, என்ன செய்ய போறேன் மாமா?
திரும்ப போறா.
போடு மச்சான்.
என்ன குடும்பம் செய்யறோம்னா ஏன் முள்ளைய கூட்டி போன? ஏன்டா கூட்டி போன? டேய் இருடா வரேன். டேய் இருடா, மாலை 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 எடுத்து வரேன், மாலை எடுத்து வரேன்.
தாயலி. டே டே சின்னவனே வாடா, டேய் வாடா சின்னவனே வாடா.
என்ன மச்சான் இந்தியா
ஐயோ அப்பா, ஏ ஏ அப்பா, போட்டோ காட்டிங்களா செய்யுது. டே போனா இங்கே கிடக்குதுடா தம்பி.
சாமான கட்டிட்டியா?
தம்பி
எடுத்துட்டு போ.
தம்பி போடுறா வேட்டிய மேல, வேட்டிய மேல போடுறா.
என்ன மச்சான்? ஆ மேல
ஆ சொன்னதை செய்வேன். பச்சை கிளி மாதிரியா தங்கச்சியை தங்கச்சி மாதிரியா நாங்கள் வளர்த்துருக்குறோம். போடுறா மேல, போடுறா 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 மேல போடுறா போடுறா போடுறா.
மேல போடணும். ஆ போட்ட மச்சான்.
ஏன் நீயா செத்து போன?
ஆ மாற ஆறு மச்சான்.
அவன் மேல போடுறா.
குணத்து மேல போடுறா.
ஆமாடா.
அப்படி விளக்கம் சொல்றா உங்க உக்கால ஓடி.
டே உனக்கு நான் தம்பிடா.
மச்சான் வேணும் மச்சான்.
கொடுமைடா.
புடி மச்சான், புடி மச்சான்.
டே பணத்துக்கு புது வேட்டியா போடுறது?
இல்லை மச்சான், இந்த பேட்டி எங்கே எடுத்தேன்?
புது வேட்டி போடக்கூடாது. எங்க
நம்ம மூணு ஒரு சுடுகாட்டில் கிடந்துச்சு,
மானத்தை வாங்குறானே.
தெரியாம தூக்கிட்டு விடியாட்ட மச்சான்.
சரி போடு போடு போடு. என்ன என்ன பர்ஃபார்மன்ஸ் நீ பண்றியா?
புடி மச்சான், புடி மச்சான்,
இல்லை என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்றியா நீ? புர்றா புர்றா புர்றா.
புடி மச்சான், புடி மச்சான்,
அடையோ பீத்த பிள்ளை இங்கிட்டு புர்றா.
புடி புடி மச்சான், நல்லா புடி மச்சான், புடி புடி மச்சான்,
ஐயோ இங்கிட்டு புர்றா. ஐயோ இங்கிட்டு புர்றா.
இப்படி புடி மச்சான்.
குடியா எடுத்த பேர என்ன ஏன் குடியா எடுத்துட்ட?
என்ன மச்சான்? ஐயோ
புடி போடு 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 போடு.
போடு மச்சான்.
என்ன மீனா இருக்கிறேன் போடு.
மச்சான் கால் தெரியுதா?
ஏன் இங்க தலை தெரியுதுடா?
ஆ கால் தெரியுதா?
ஏய் கால் இங்க இருக்குதுடா.
இதான கால் இங்கே தெரியுது
அட பீத்த பயல பாத்தியா? மலையறா. என்ன பாடி கட்டு கட்டுறியா நல்லா?
மச்சான்.
ஆ
நான் சீசில் வேலை பார்க்குறேன்.
நீ சீஸ்லையா?
ஆ பத்து கோடி ரூபா சம்பளம் வாங்குறேன்.
சீகச்சிலையா? எவ்வளவு சோத்துக்கு என்ன பண்ற?
பத்து கோடி ரூபா சோத்துக்கு.
ஆ
இந்த சுப்பிரமணியம் வீட்டுக்கு போவோம்.
கும்பிடுறதுக்கா?
ஆ
போயிடு. அதுக்கு வாங்குறேன் பாய்ப்பு. தம்பி போடுற காலத்துல மழைய க எங்கே வாங்கினேன்?
மச்சான், மச்சான் மாலை எங்கே வாங்கினேன்? தேனூர் கிழக்கால சுடுகாட்டில் அடைஞ்சு தெரியாமல் தூக்கிட்டு ஓடியாட்டு.
எதுவுமே காசு போட்டு வாங்கலை.
காசு நான் எங்கே ஓடு காசுக்கு?
சரி போடு காலத்தில் போடு போடு காலத்தில்.
ஆ
ஏன்டா நானா செத்து போனேன்?
மாறார்
என்னை கொண்டு பிளான் தான் இருக்கிறேன். ஏய் ஏய் என்னை கொண்டுட்டு பொண்டாட்டி விட்டு பிளான் இருக்கிற. போடு போடு.
யார் காலத்தில் போன?
பணத்து கழுத்தில் போடுறா.
அப்படி விளக்கம் சொல்றா விளக்கமாறு
ஏ விளக்கமாறு போடுற விளக்கமாறு.
பிஞ்சு ஒரு விளக்கமாறு
சரி போடுனே.
ரோட்டு வழி பிஞ்சு கிடக்குது இப்போ.
ஆ போ போடு. பிஞ்சுதான் பிச்சு விட்டியே போடு
மாடு மாடு காலைல காலை பஞ்சாயத்து.
போடு. தம்பி இன்னைக்கு சனிக்கிழமை துணை பணம் கேட்குமே.
ஆ
சனிக்கிழமை துணை பணம் கேட்குமே.
ஆ நீ படுத்துக்கா.
நீ படுத்துக்கிறியா? ஏய் நீ படுத்துக்கடா.
ஆ
அதே படுத்துக்கிறாயா? டேய் என்ன பணம் முண்டுது? அதே படுத்துக்கிட்டாண்ட தாய்.
ஏய் ஐயோ பணம் முண்டுதே. ஐயோ ஐயோ ஏ மச்சான் பணம் முண்டுதையா?
இந்தா காலை கட்டு, காலை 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 கட்டுறா, காலை கட்டுறா, காலை கட்டுறா.
ஆ என்ன மச்சான்? காலையா? ஆ
இவன் எப்ப சாவானே பாக்குறாயா? டேய் புணத்தை காலில் கட்டுறா.
அப்படி விளக்கம் சொல்றேன் உக்கால ஓடி.
டேய் உனக்கு தம்பிடா.
மச்சான் வேணும் மச்சான்.
என்னடா முறதர, என்னடா முறதர, நம்ம முறதர கட்டுறா. என்ன இந்த டே அப்பா,
டேய் நீ தானடா காலை கட்ட சொன்ன, காலை கட்டுறேன் பாருடா.
டே அப்பா, என்ன இந்த சுத்து சுத்துறானா? டே அப்பா, ஐயோ ஐயோ, என்ன செய்ய போற? கொத்த ஒரு அதையும் சேர்ந்து கொத்திட்டு கிடக்கட்டும்னு. டே குஞ்சு குஞ்சு கொத்திருமுடா. சரி, இதை எரிக்கிறதா புதைக்கிறதா?
ஆ சரி மச்சான்.
இதை எரிக்க, இதை எரிப்போமா புதைப்போமா?
மச்சான் புதைச்சிட்டோம்னா நம்ம வடநாட்டிலேருந்து ஸ்டேஷன்லேருந்து போலீஸ் வந்து நம்ம பிடிச்சிருக்க.
ஆ ஆமா, எரிக்க எப்படி என்ன செய்வான்?
எரிச்சிட்டா
எரிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்?
பத்து லிட்டரு சீமை தண்ணி வேணும் மச்சான்.
பத்து லிட்டர் வேணுமா?
ஆமாம்.
சரி,
ஆ ஐம்பது ஐம்பது மூட்டை சீனி வேணும்.
ஐம்பது மூட்டை சீனியா?
ஆமாம்.
ஏண்டா எதுவும் எதுவும் கடை வச்சுக்க பார்க்குறியா எப்படி?
டீ கடை வச்சுருக்கேன்.
ஓ, அதுக்கு கேட்டிருக்கிறாயா?
ஆ ஆமாம் மச்சான்.
சரி, டீசல் மூட்டை வேணும்.
டீசலா?
ஆ,
டீசல் ஒரு இரநூத்தம்பது லிட்டரு வேணும் மச்சான்.
எதுக்கு இரநூத்தம்பது லிட்டரு?
அப்போ தான் இந்த பணம் பிடிக்கும்.
வீட்டில் ஆயில் மூட்டருக்கு தேவைப்படும் இருக்குது.
ஆ ஆமாம் மச்சான்.
ஆ சரி, இதெல்லாம் எரிக்கணும் புதைக்கணும்.
சரி மச்சான். ஆமாம்.
இப்படியே விட்டோம்னு வச்சுக்க, இந்த பாவம் நம்மளை வந்து சேரும்.
உன்னையே தான் சுத்த போகுது, என்னையும் சுத்தாது.
அப்படியா?
ஆ சரி மச்சான்.
சரி சரி, வெள்ளையம்மாளை கூப்பிட்டு பத்த வைக்க சொல்லிட்டா?
மச்சான் நம்ம தங்கச்சி மச்சான்.
ஆ, அப்ப நம்ம தங்கச்சி தங்கச்சி மாதிரி வளர்த்தான்.
ஆம், நம்ம பொண்டாட்டி மாதிரி வளர்த்தான்.
எப்படி வளர்த்தான்? டே பீத்த பேர் தங்கச்சிடா நம்மளுக்கு.
பொண்டாட்டி மச்சான்.
பொண்டாட்டியா?
ஆ
டே அது தங்கச்சிடா.
தங்கச்சி இல்லை, பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டி.
ஆ, ஐயோ பெரிய விஷயம் இருக்கு.
ஸோ ஐயையோ தலை மண்டை பிச்சுக்குதே.
வெள்ளையம்மாளை கூப்பிடு, வெள்ளையம்மாளை கூப்பிடு.
ஆ வெள்ளாமல் நீ தானே கூப்பிடு.
டேய் இன்ன வரையும் கத்துனே இல்லை, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. ஒரே அடி சாப்பிடு சாப்பிடு. கூப்பிடு வெள்ளையம்மாளை கூப்பிடு, கூப்பிடு வெள்ளையம்மா.
வெள்ளையம்மா
நீ என்ன மாடு சமைக்க போடான்னு கத்துற? சைஸ்.
சாமி என்னை விட்டு போயிட்டீங்களே சாமி, வாழ்ந்தாலும் உன்னோட செத்தாலும் சத்தியம் பண்ணி கொடுத்தேனே, இப்ப என்னை விட்டு போயிட்டீங்களே சாமி. உன்னை விட்டு எனக்கு யாரு சாமி இருக்கா? எங்க அண்ணங்க ஏழு பேரும் வேணா தானே உங்க பின்னாடி வந்து சாமி. எட்டெடுக்கும் மாளிகையும் ஏட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, இங்கே வேறுபட்டு நின்றானடி, இங்கே வேறுபட்டு நின்றானடி. கையலகம் உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்தே, கையலகம் உள்ளம் வைத்து கடல் போல் ஆசை வைத்தே, விளையாட விட்டானடி, என்னை விளையாட சொன்னானடி, என்னை விளையாட சொன்னானடி. எட்டடுக்கு மாளிகையும் எட்டி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றானடி, இங்கே வேறுபட்டு நின்றானடி, இங்கே வேறுபட்டு நின்றானடி. சாமி நீ நானும் எப்படிலாம் பழகணும், எப்படிலாம் ஆசை வச்சு என்னை விட்டு போயிட்டே இல்லை சாமி. உன்னை விட்டு எனக்கு யாரு சாமி இருக்கா? எந்திரிக்க சாமி. தேரோடு வாழ்ந்த என்னை ஓடோடி வந்து என்னை போராட விட்டானடி, கண்ணில் நீராட சொன்னானடி, கண்ணில் நீராட சொன்னானடி. எட்டடுக்கு மாளிகையும் எட்டி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றானடி, இங்கே வேறுபட்டு நின்றானடி. சாமி எந்திரிக்க சாமி, என்னை விட்டு போயிட்டீங்களே சாமி. காலங்கள் உள்ளவரை கண்ணியர் யாருக்கு இந்த காலங்கள் உள்ளவரை கண்ணியர் யாருக்கு இந்த காதல் வர வேணாமடி, எந்த போக வர வேணாமடி, எந்த கோலம் வர வேணாமடி. எட்டடுக்கு மாளிகையும் எட்டி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, எங்கே விறுபட்டு நின்றானடி, இங்கே விறுபட்டு நின்றானடி.
இன்னைக்கு என்னது என்னையா என்னது என்னையா என்னோ வில மரத்தை எலுமிச்ச பூமணத்தை எனக்கு என்னோ மரமானே என்னோ மரமானே இந்த சண்டாளி வெள்ளையம்மா உங்களை எண்ணிருந்தோம் வீணானே. இன்னைக்கு நம்புனது நம்புனையா நம்புனது நம்புனையா நல்ல பில மரத்தை நாருத்தையும் மனத்தை இன்னைக்கு நல்ல மரமானே நல்ல மரமானே இந்த சண்டாளி வெள்ளையம்மா உங்களை எண்ணிருந்தோம் வீணானே. மண்ணையிலந்தேனா மனையிலந்தே சாமி மனையிலந்தே சாமி மண்ணு இழந்தேனா மனையிழந்தே மன்னவர இப்போ தானலந்தே மன்னவர இப்போ தானலந்தே சாமி பொட்டு இழந்தேனா பூவிலந்தே பொட்டு இழந்தேனா பூவிலந்தே புண்ணியர இப்போ தானலந்தே புண்ணியர இப்போ தானலந்தே சாமி என்னாத செய்வேனோ அருயிரே எதினா செய்வேனா இந்த நேரம் எதினா செய்வேனா இந்த நேரம். சாமி வாழ்ந்தாலும் உன்னோட சேர்த்தாலும் உன்னோட சேர்த்த சத்தியப்படி இது உன்னோட உடங்கட்டை ஏறி இது எங்க அன்னைக்கு எழுபத்தி அழிக்கிற சாமி இது உடங்கட்டை ஏறி உடங்கட்டை ஏறி.